தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்கப் போகிற தேவ வார்த்தை பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இன்றைய நாட்களில் அநேகர் தங்கள் எதிர்காலத்தை நினைத்து சோர்ந்து போய் வாழ்க்கையில் இனி என்ன செய்ய போகிறேன் என கலக்கி போய் காணப்படுகிறார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் கடவுளிடம் மிகவும் சோர்வுடன் போய் தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து வேண்டிக் கொண்டிருந்தான். அப்பொழுது கடவுள் அவனிடம், நீ உன் வீட்டிற்கு செல், அப்பொழுது உனக்கு விடை கிடைக்கும் என்றார். அவன் தன் வீட்டிற்கு சென்றான். அப்பொழுது வீட்டின் மேற்கூரை அவனை பார்த்து, நீ என்னைப் போல ஒரு நாள் உயர்வடைவாய் என்று கூறியது. அதன் பின்பு அங்கிருந்த மின்விசிறி அவனை பார்த்து, நீ எப்பொழுதும் குளிர்ச்சியாக சமாதானத்தோடு இரு என்று கூறியது. உடனே சுவரில் தொங்கிய காலண்டர், நீ என்னை மாதிரி தினமும் கடவுளிடம் உன்னை புதுப்பித்துக் கொண்டே இரு என்று கூறியது. இதை கேட்டுக்கொண்டிருந்த சன்னல், நீ என்னைப் போல பரந்த மனப்பான்மையோடு இரு என்றது. கடைசியாக புத்தகம், நீ வாழ்க்கையில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கடவுளோடு ஐக்கியப்பட்டு மெதுவாக எடுத்து வை என்று கூறியது. அந்த மனிதன் வெளியே வந்து கடவுளிடம் மறுபடியும் வேண்டி, கடவுளே, வீட்டின் மேற்கூரை, வீட்டின் மின்விசிறி, வீட்டில் உள்ள காலண்டர், புத்தகம் எல்லாம் அதன் அதன் வேலையை செய்து உயர்ந்த கருத்துக்களை கூறி என்னிடம் பேசியது. ஆனால் அவைகளை விட நீர் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாய் என்னோடு இருக்கும்போது என் வாழ்க்கையில் நான் செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் எனக்கு பலன் தந்து என்னை ஆசீர்வதிப்பீர் என நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்றான். பிரியமானவர்களே, இன்று நீங்களும் உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்களா என யோசித்து பாருங்கள். வேத வசனத்தில் சொல்லப்பட்ட போல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்பதற்கேற்ப நீங்கள் தேவனாய் கர்த்தரை விசுவாசிக்கும் போது அவர் உங்களை பலப்படுத்தி எல்லா காரியத்திலும் உங்களுக்கு உதவியாக இருந்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.